அது குறிகாரெல்லாம் வரா?
டேய் அப்பா, யாரப்பா நீ?
ஐயோ பைத்தியம் ஐயோ.
யாரு?
பரோட்டா பரோட்டா நாடு.
அடே, உன்னுடைய நாடோ பரோட்டா நாடு.
என் பேர் தெரியுமா?
உன் பேர் என்னய்யா?
குருமா மன்னன்.
அடே, அருமையான பேரியா பரோட்டா.
பரோட்டா நாடு குருமா மன்னன்.
நல்ல பொருத்தமாக்குது பேருக்கும் ஊருக்கும்.
என் மவனை கொடுத்தா அஞ்சு வரல ஏன் புடும்.
ஆ, மொத்தம் அஞ்சு வரல ஆறு அடி வீசிக்குது. கொடுத்தேன்னா ஏன் முடியாது?
ஏய், பொண்ணு பொண்ணு கொடுக்குறேன்னு சொன்னாங்க, எங்க கொடுக்குறாங்க?
இல்லப்பா, என் தங்கை தான் திரௌபதாதேவி.
ஆ ஆ கொடுக்குற.
அதான் குழந்தை அதை இருக்குது பாரு. என்ன அப்படி பாக்குறா?
இந்த பொண்ணா இந்த பொண்ணா? ஏய், பொண்ணு சோகாக்குதா?
ஆ, ஆமா, என்ன செய்யலான்ங்கிற?
பொண்ணு சோகாக்குதா? ஏய், கவுரேட்டா.
என்ன மாட்டிக்கு போறியா?
ஏய், வில்லு வில்லு வாங்கிக்க போறான்.
அடே, வில்வலைக்கு வந்துக்கிற.
வில்லு வாங்கிக்க வந்துக்கிறான்.
பரோட்டா நாடு, குருமா மன்னன்.
பரோட்டா நாடு குருமா மன்னன்.
வில் வளைப்பியா?
வில்லு வளைப்புனா பொடி தர்றாங்க.
ஆ,
கொஞ்சம் குடி பொடி
பொடியா? இதெல்லாம் இதெல்லாம் என்ன மொத்தம் கந்த துணிலாம் பொறி காமிச்சுக்கிறா?
பண்ணு
ஐயோ,
பண்ணு பண்ணு. உனக்கு ஓடுமா? ஏய், பொடிக்குதா இல்லையா?
ஏம்பா இல்லையாப்பா?
ஆ ஏய், பொடிக்காரா பொடி அது மடியில் வைத்து. ஏய் ஏய், இங்க மேல மேல புடியா, மேல புடியா. பொடி அது மடியில் வைத்து போடுவோர் கில்லை என்றால் அதிதனில் புட்டை வீக்கி அவர் அடியோடு சாவார் என்பார்.
மேல பிடிப்பா. ஆ
கொடி அது மடியில் வைத்து போடுவோர் கிளை என்றால் அடிதனில் புட்டை வீங்கி அடியோடு சாவார் என்பார்.
ஆ, ஐயா, என்ன அது பெரிய வேலைலாம் சொல்ற? யோ,
பொடி போடுவது புருஷ லட்சணம், இல்லை என்று சொல்வது அவலட்சணம்.
சரி இல்லப்பா. ஆ,
நாம ஒரு சிட்டிக்கு குடியா
இப்போ யார் வச்சுக்கிறது? கொஞ்சம் கொடுப்பா. ஏமா சண்முகம் பொடி இருந்தா கொடுப்பா. டேய்,
ஏய், எத்தனை நாசம் பண்ண போறேன் டேய் பொறம்புங்க.
கத்துனுங்கடா
என்ன பாவம் கேட்டுங்கிறான் மனுஷன்.
கொஞ்சம் முடியா, டைம் ஆகுதுங்க. கவிதேட்டா.
என்ன மாட்டி கட்டி போறியா?
ஆ
ஆ
யோ, சரியான கஞ்சி பிசினா இப்ப கொடியா.
ஆ, என்ன அது மிளகாத்தூளா பொடியடா பாய். ஐயோ,
யோ, இதாயா காருமே காணா.
காடு போட்டு தெரியாது சீக்கிரியா. காரம் இல்லை, மிளகாத்தூள் கலக்கல இன்னும்
யோ, என்ன பொடியா? அம்பாள் பொடியா?
இல்லை. பட்டணம் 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 சண்முகம் பொடி.
சண்முகம் சண்முகம் பொடியா? சண்முகம் சண்முக பொடி போட்டு பாரு. தாளம் வாசி தெரியுமா தெரியாதா? சண்முக பொடி போட்டு பாரு.
அது வாசிக்க மாட்டான்.
அதெல்லாம் வாசிக்க மாட்டான்.
அதெல்லாம் ரொம்ப நாள் ஆகும்.
இது இது என்னது ஐயா?
ஏய் கேள்வி குட்டா கேள்வி குட்டா வளைக்கணுமா?
சரி சரி சரி. ஆ சரி.
கவுரி ஏத்தா இவங்க மச்சானுங்களை கீச்சானுங்க ரெண்டு ஆ மண்ணா இவங்களை மச்சானு கீச்சானுங்க ரெண்டு ரெண்டா.
ஏய் கோகுலா, இதெல்லாம் இதெல்லாம் எடுப்பா, இதெல்லாம் எடு. மொத்தத்தை மொத்த மொத்த மொத்தம் எடு.
இப்போ பாரு நான் கீக்கு போறேன் பாரு. ஏய் புரியா வலிக்கிறானுங்க காவலு போட்டுருங்க.
சரி அப்பா. ஐயோ,
டேய் நல்லா மாட்டி விடியா கவிச. எனக்கு தான் வேற சிச்சாக்கிட்டா நீங்க மாட்டி விடியா. என்ன வயசு பிள்ளைன்னு நீ டேய் கண்ணே படிக்காரா பெண்ணே உன்னை அழைத்தேன் நோவுதா
என்னையா பாடுற?
நயா பெண்ணே உன்னை அழைத்தேன் ஓபதா.
என்ன பாடிங்கிறா? ஆமா. ஓ திரௌபதா.
ஆ நீங்க அடிக்கிறீங்க. யார் வலை பரப்பா இந்த வில்லை யார் வலை பரப்பா?
ஏய், யார் வாழை பரப்பா என்னவில்லை, யார் வாழை பரப்பா?
என் கட்டி கண்ணு என் கண்ணு என் வேவாத மார்கண்டமே கண்ணு.
ஆ எயிட்டி வருது.
வலிகாத்துக்கு வலிகாத்துக்கு ஏன்டா வந்தான்? இப்ப யார் வலிப்பாருன்றீங்க? இது கீத புஸ்தகம்
இப்ப பாரு கண்ணே கொஞ்சம் ஏறி நில்லு. பொண்ணு நான் கொஞ்சம் நொண்டியானா உக்காந்து கிடைக்குதா?
இல்லையே.
ஏதுங்க
இவனே முப்பத்தி எட்டு குழந்தை நடக்கிறான், என் தங்கச்சி கொஞ்சம் நொண்டின்றான்.
யோ பொண்ணு ஏத்தி நின்னா எனக்கு உச்சாமி கிளம்புவான்.
இல்ல இல்ல, என் குழந்தை நல்லா இருக்குது.
கண்ணே இங்க பாரு இங்க பாரு. யோ யார் வேலை பரப்பா இந்த வில்லை யார் வேலை பரப்பா? இங்க பாரு
பார்த்து பார்த்து.
யார் வாழை பரப்பா என்னவில்லை, யார் வாழை பரப்பா?
யார் வேலை பரப்பா? யார் வேலை பரப்பா இந்த வில்லை யார் வேலை பரப்பா?
யார் வாழை பரப்பா என்னவில்லை, யார் வாழை பரப்பா?
யோ
சரியான வேலை செய்யற ஆளு.
இந்த வில்லு யாரும் வாங்க மாட்டாயா?
கை காலெல்லாம் குறைஞ்சிருந்தா கூட
யோ நான் இது அனாவசியமா நினைக்காதா? இந்த கவுரு அவரு
அவர்களோட பாய் ஞானி இது.
டேய் என் மாமன பரோட்டா நாடு குருமா ஆக்கிடுவான். யோ இது யாருமே வாங்க மாட்டான். மாமனை பார்த்து விட்டுறான். இரு இரு
ஏய் ஏய்
குத்து விடுவான்.
ஏய்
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 விட்டுன்னு வச்சுக்கா. கோய்கிட்டு கோய்கிட்டு ஏய் ஏய் கோய்கிட்டு கோய்கிட்டே எழுப்பி போடுவான்.
மாதவன்.